இலங்கை மண்ணில் பல கோணங்களில் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த நிவாரணங்களை கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் கொடிகாமம் பகுதிக்கு நிவாரணப் பொருட்களோடு அவர்கள் சென்றிருக்கக்கூடிய விடயமும், அங்கு நிவாரணங்கள் கொடுப்பதற்கான களங்களை எடுத்திருக்கக்கூடிய அந்த நகர்வுகளும், அது சார்ந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவும், வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய சம்பளம், அதாவது தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சம்பளத்தை இந்த நிவாரணத்திற்கு கொடுப்பதற்கு தயாராகிறேன் என்று குறிப்பிட்டிருப்பதின் பின்னணி சார்ந்த விடயங்களையும் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். இலங்கையில் திட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பு பெரும் பாதிப்பு. இதை குறித்த அனைத்து விடயங்களுமே உங்களுக்கு தெரியும். எனவே தெரிந்த ஒரு விடயத்தை மையப்படுத்தி மீண்டும் மீண்டும் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவது என்பது ஒரு ஏற்புடைய செயல் அல்ல. ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய பல செய்திகள் வேதனையை தரக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி அதிர்ச்சியாக இருக்கிறது. பள்ளி மாணவர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி. அதுவும் குறிப்பாக மலையகத்தை பொறுத்த மட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பத்து ஆசிரியர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியும், அதுபோல ஒரு இருபதற்கு மேற்பட்ட மாணவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் உண்மையிலே ஏற்புடையதா அல்லது மனதிற்குள் அது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும் என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. மலையகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியை நிலைகுலைய செய்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இப்பொழுதுதான் அது குறித்த செய்திகள் வெளியே வருகின்ற பொழுது பெரும் பாதிப்பை மலையகம் சந்தித்திருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த மக்கள் பெரும் சிக்கலில் இருக்கக்கூடிய சூழலில் அவர்களை மீட்டெடுப்பதற்கான களத்தை மையப்படுத்தி ஒவ்வொருவரும் தங்களாலான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது நாடுகளாக இருக்கலாம், சங்கங்களாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கொடிக்காமம் பகுதிக்கு அவர் விஜயம் சென்று தன்னால் முடிந்த உதவிகளை அவர் செய்திருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அளவிற்கு அரிசி மற்றும் அந்த சமையல் பொருட்கள் சிலவற்றை அவரும் சகோதரி கௌசல்யா அவர்களும் இணைந்து அதை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு நகர் நிகழ்வை எடுத்து அதை போய் கொண்டு போய் கொடுத்திருக்கிறார்கள்.
இது பார்க்கின்ற வகையிலே மனதிற்கு ஒரு ஆறுதலான விடயமாக பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவர் மகிழுந்தில் செல்கின்ற பொழுது நாங்கள் எங்கு செல்கிறோம், யாருக்கு இந்த உதவிகளை செய்யப் போகிறோம் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய தகவல்களை எடுத்து வைக்கிறார். மகிழுந்தில் வைத்தியர் அர்ஜுனா, சகோதரி கௌசல்யா இன்னும் இருவர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு களம். அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைக்கிறார். அது என்னவென்றால், எனக்கு என்னுடைய வங்கி கணக்கில் என்னுடைய சம்பளம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் வந்திருக்கின்றது. அதற்கு முன்பு என்னுடைய வங்கி கணக்கில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பணம் இருக்கிறது. இப்பொழுது ஒட்டுமொத்தமாக என்னிடம் நாலு லட்சம் ரூபாய் இருக்கின்றது. இந்த நாலு லட்சம் ரூபாயுமே நான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன் என்று அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார். பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் தங்களுடைய சம்பளம் என்ன, அதை நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறோம் என்கின்ற எந்த கருத்துகளையும் பதிவிடாத இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா மனம் உவந்து தான் தன்னிடம் இருக்கக்கூடியது வங்கியில் எனக்கு இவ்வளவுதான் இருக்கிறது, அதை நான் கொடுப்பதற்கு தயாராகிறேன் என்று அவர் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கிறார் என்றால் வைத்தியர் அர்ஜுனாவை பாராட்டாமல் எப்படி இருக்க முடியும்? தற்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய சில செய்திகள், இங்கு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பாதிப்பில் இருக்கிறார்கள். இவர்களை மீட்க வேண்டிய களங்கள் ஒருபுறம் அரசு சார்பில் எடுக்கப்படுகின்றது. இன்னும் பிற நாடுகளை சார்ந்தவர்கள் உள்ளே வந்து தங்களுடைய நாடுகளின் சார்பாக தங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடிகின்றது. ஆனால் தமிழ் கட்சிகளுடைய தலைமைகள் வருகின்ற மகா மாகாண தேர்தலை மையப்படுத்தி என்னென்ன பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம் என்பதை மையப்படுத்திய ஒரு நகர்வுக்குள் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றது. மக்கள் படுகின்ற வேதனைகள், மக்களுக்கான நிவாரணம் எப்படி கிடைக்கும் போன்ற பல விடயங்கள் இங்கு கேள்விகளாக இருக்கின்ற பொழுது, அடுத்தது நாம் எப்படி நம்முடைய இருக்கைகளை உறுதி செய்ய முடியும் என்கின்ற களத்தில் பயணிக்கக்கூடிய விடயங்கள் வேதனை தருவதாக இருக்கிறது என்று சிலரால் குறிப்புகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது ஒரு ஒரு பெரிய பிரதானமான ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது சிறு குழந்தைகள் பெருவாரியாக பாதிப்புக்குள்ளாய் இருக்கிறார்கள் என்பதும் பதிவாகி வருகின்றன. சிறு குழந்தைகளை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு பால் பால் சார்ந்த விடயங்கள் கிடைப்பதற்கான ஒரு களம் இல்லை.
அது கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு சூழலும் இல்லை, அல்லது அந்த குறிப்பிட்ட இடத்தில் கிடைப்பதற்கான களமும் இல்லை. எனவே அந்த சிறு குழந்தைகள் மிகவும் தவிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு களம் ஏற்படுகின்றது. எனவேதான் வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார், நீ வருகின்ற ஒன்பது பத்தாம் தேதி கூட மழை வரும் என்று குறிப்பிடுகின்றார்கள். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கான பால் பவுடர் போன்றவற்றையாவது வாங்கி அதை நீங்கள் சேகரித்து வையுங்கள், கண்டிப்பாக அடுத்ததும் மழை வருகிறது என்று சொல்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் இதுபோன்று ஒரு அலைவதற்கான ஒரு களம் ஏற்க தேவையில்லை, எனவே அதற்கு தயாராக இருங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. தற்பொழுது அந்த மலையக தமிழகத்தை மையப்படுத்த மலையகத்தை மையப்படுத்தி நாம் பல செய்திகளை திரட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்த பொழுது வந்த செய்திகள் பலவும் வேதனை தரக்கூடியதாக இருந்தன. காரணம், இப்பொழுது உள்ள சூழலில் அவர்களுக்கு உதவுவதற்கு யாராவது கண்டிப்பாக தேவை என்பதுதான் நிலைமை. மின்சாரம் இல்லாத ஒரு சூழல், தொற்று நோய்கள் பரவுவதற்கான ஒரு களம், ஒட்டுமொத்தமான ஒரு விவசாயங்கள் சார்ந்த நிலங்கள் அனைத்துமே அழிந்து போய் கிடக்கக்கூடிய ஒரு நிலைமை, மண் சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இடங்களில் அதை நிவர்த்தி செய்வதற்கு முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைமை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் மழை வரும் என்கின்ற செய்தி வேறு வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்தமாக ஒரு பயத்தை சார்ந்த ஒரு பயணமாகத்தான் அந்த மலையகம் இருக்கிறது என்பது நிஜம். இங்கு வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் மலையகத்தையும் ஒரு கண் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தான் பரவலாக எழும்புகின்றது. யாழ்ப்பாணம், வன்னி போன்ற பல பகுதிகளை மையப்படுத்திய செய்திகள் வந்து கொண்டிருந்தால் கூட மலையகத் தமிழர்களுக்கான ஒரு அதி கவனத்தோடு எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பட்டியலில் மக்கள் சேவையை செய்யக்கூடிய விடயங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கும் களம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பரவலாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் நிவாரணங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையுமே நாம் நன்றியோடு பார்க்கிறோம். அதை அவர்கள் தொடர வேண்டும். இன்னும் பல களங்களை பல த பல தளங்களுக்கு அவர்கள் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கான ஒரு களங்களை எடுக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய ஆசையாக இருக்கிறது. நன்றியுடன் என்பா.